தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இருபதுக்கு இருபது தொடரில் இரண்டு சதங்களை பெற்ற tilak varma Virat Kohli யின் சாதனையை முறியடித்திருப்பதுடன் இந்திய இருபதுக்கு இருபது அணியில் அவரது இடத்தையும் நிரப்பியிருக்கிறார். சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டிகளில் நீண்ட காலமாக முதலாம் இலக்க வீரராக virat kohli வலம் வந்தார். அவர் இந்திய இருபதுக்கு இருபது போட்டியில் மூன்றாவது வரிசையில் துடுப்பாடித்தாடி வந்தார். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண தொடருடன் அவர் ஓய்வு பெற்றதை அடுத்து அவரது இடத்தை நிரப்புவதற்கு பல்வேறு துடுப்பாட்ட வீரர்கள் முயற்சித்து வந்தனர். இந்த நிலையில் தென்னாப்பிரிக்க இருபதுக்கு இருபது தொடரின் கடைசி இரண்டு போட்டிகளில் tilak varma மூன்றாவது வரிசையில் களமிறங்கினார். அதற்கு முந்தைய இரண்டு போட்டிகளில் பெரிய அளவில் அவர் ஓட்டங்களை குவிக்காத போதும் மூன்றாம் வரிசையில் தாம் ஆடிய இரண்டு போட்டிகளிலும் இரண்டு சதங்களை பெற்று சாதனைகளை முறியடித்திருக்கிறார். மூன்றாவது போட்டியில் அவர் நூற்றி ஏழு ஓட்டங்களை குவித்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். அதேபோல நேற்று இடம்பெற்ற நான்காவது போட்டியில் சஞ்சு சம்சனுடன் இணைந்து இருநூற்றி பத்து ஓட்டங்களுக்கு கூட்டணி அமைத்த அவர் நூற்றி இருபது ஓட்டங்களை குவித்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். இதன் மூலம் இந்த தொடரில் நான்கு போட்டிகளில் இருநூற்றி எண்பது ஓட்டங்களை அவர் பெற்றிருக்கிறார். இதற்கு முன்னர் virat kohli இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகளை கொண்ட இருதரப்பு இருபதற்கு தொடரில் இருநூற்றி முப்பத்தி ஒரு ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது அதிகபட்ச ஓட்டமாக இருந்தது. எனினும் தற்போது அதனை முறியடித்துள்ள tilak varma இருநூற்றி எண்பது ஓட்டங்களை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவில் ஐந்து போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்றுள்ள இந்திய அணி அங்கு சென்றிருக்கிறது. போர்டர் கவாஸ்கர் ஐந்து போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்கும் இந்திய அணியில் பல்வேறு பின்னடைவுகள் ஏற்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஏற்கனவே rohit sharma தனிப்பட்ட காரணங்களுக்காக முதலாவது போட்டியில் பங்கேற்க மாட்டார் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக யாரை களமிறக்குவது என்ற பிரச்சினை ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக கே எல் ராகுலை களமிறக்கலாம் என்ற அடிப்படையில் அவர் அங்கு அனுப்பப்பட்டிருந்தார். என்றாலும் கூட அவர் பயிற்சி ஆட்டங்களில் சிறப்பாக ஆடவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அவருக்கு தற்போது காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் போட்டிகளில் அவருக்கு மேலும் பட்ட இடத்திலேயே காயம்படுமாக இருந்தால் அவர் போட்டியிலிருந்து முற்றாக விலக வேண்டி ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் மற்றொரு துடுப்பாட்ட வீரரான சுப்மன் கில் தற்போது காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரும் முதலாவது போட்டியில் பங்கேற்க மாட்டார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது இந்திய அணியை பொறுத்தவரையில் ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. Virat Kohli க்கும் ஏற்கனவே காயம் ஏற்பட்டுள்ளதால் அவர் முதலாவது போட்டியில் பங்கேற்க மாட்டார் என்று தெரிவிக்கப்பட்ட போதும் பின்னர் அவர் பயிற்சி போட்டிகளில் பங்கேற்றமையால் மீண்டும் முதலாவது போட்டியில் பங்கேற்பார் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் சிறப்பான பந்துவீச்சு அணி அங்கு இருக்கின்ற போதும் துடுப்பாட்ட வீரர்களை பொறுத்தவரையில் மாத்திரம்தான் இந்திய அணிக்கு தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் நல்ல செய்தியாக rohit sharma தனது தனிப்பட்ட பிரச்சனையை முடித்துக் கொண்டு தற்போது தென்னாப்பிரிக்கா திரும்பவிருப்பதாக தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. எனவே அவர் முதலாவது போட்டியில் பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முதலாவது போட்டியில் rohit sharma பங்கேற்பாராக இருந்தால் அது இந்திய அணிக்கு வலுவூட்டுவதாக அமைந்திருக்கும். குறிப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வரிசையில் ரோஹித் சர்மாவுக்கு இணையாக இன்னும் இந்திய அணியில் ஒருவர் கொண்டு படாமை பெரும் குறைபாடாக அமைந்திருக்கிறது. கே எல் ராகுல் பல தடவைகள் அந்த இடத்துக்கு பரீட்சிக்கப்பட்ட போதும் அவர் அந்த இடத்தில் சிறப்பாக செயற்படவில்லை என்றே தெரிவிக்கப்படுகிறது. மறுமுனையில் ஜெய்ஸ்வால் சிறப்பாக அந்த பணியை செய்து வருகிறார். எனவே கே எல் ராகுல் இந்த டெஸ்ட் தொடரிலும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தாவிட்டால் அவருக்கு தொடர்ந்தும் வரும் ஆட்டங்களில் வாய்ப்புகள் வழங்கப்படாது என்று தெரிவிக்கப்படுகிறது.